நம்பர் 3 போட்டோட சிங்கம். மாடு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. jallikattu நாயகன் வடக்கால வீதி கொம்பன் குரூப் முன்னாள் வைஸ் பிரசிடண்ட் மகன் ராமநாதன் காளை நம்பர் 3 போட்டுவிடு, போட்டுவிடு, போட்டோம். மாடு அறுத்தாச்சா, மாடு அறுத்தாச்சா? செவலக்கார, செவலக்கார நம்பர் 3 புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ. கொம்பன் குரூப் சார்பாக நம்பர் 3 போட்டுவிடு. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. ஏய், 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 ரோஜாப்பூ. ஏய், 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 மாடு, ஏய், மாடு. ஏய், பார்வையே சரியில்லை. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. kondayapalli வடக்கால வீதி முன்னாள் வைஸ் பிரசிடண்ட் பெரியசாமி மகன் ராமநாதன் கொம்பன் சார்பாக 3வது மாடு.
மாடு இழுத்து விடுப்பா, மாடு இழுத்து விடு, மாடு இழுத்து விடு.
நம்பர் 3 கொம்பன் சார்பாக நம்பர் 3 போட்டு விடு. மாடு அறுத்தாச்சு. ஏய், மாட்டை வழி விடு. ஏய் மாடு, ஏய் மாடு, ஏய் மாடு, மாடு. ஏய், ஐ, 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 ஐ. மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு. ஏய் மாட்டுல ஆளு, ஏய் மாட்டுல ஆளு, ஏய் மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு. ஏய் ஒருத்தர் மாட்டை விட்டுரு, ஏய் மாட்டை விட்டுரு, ஏய் மாட்டை விட்டுரு. ஏய் கதவு சாத்து, ஏய் கதவு சாத்து, ஏய் கதவு சாத்து, கதவு சாத்து.
மாடு திருப்பு, மாடு புறவடப்பு, மாடு புறவடப்பு. மாடு போயிடுச்சுப்பா, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, பின்னாடி போயிடுச்சு.
மாட்டுல மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
என்னது? கல்லக்குடி சீமான் முரசு அன்பு தம்பி மலை இரும்பு கடை பாய் மாடு அசுரன் வருதுப்பா.
கொம்பன் குரூப்ஸ் மாடுப்பா இதோ. போட்டுவிடு, போட்டுவிடு. கொம்பன் குரூப்ஸ், கொம்பன் குரூப்ஸ் மாடு போட்டுவிடு, போட்டுவிடு, போட்டுவிடு. மாடு போச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு.
ஏப்பா நம்ம விழா முன்னாள் ஜல்லி மாட்டு விழா குழு தலைவர் மாசி பெரியசாமி, மாசி முத்துசாமி பெரியசாமி மாடுப்பா. மாட்டுல 10,000 கட்டிருக்குப்பா, மாட்டுல 10,000 கட்டி.